Lakshmi Boutique expo எல்லாமே ஒரு சிம்பிள் எக்ஸ்போவா இருந்ததில்ல, அது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இவ்வளோ ஊர் ஊரா பயணம் செஞ்சு ஒரு ஒரு எக்ஸ்போவோ அவ்வளோ ஸ்டாக்ஸ் கொண்டு வரும்போது சிம்பிளா ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம்ல வீக்கா இருப்போமா என்ன? கிடையாது. இன்னைக்கு மதியம் கோயம்புத்தூர் எக்ஸ்போல ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் உள்ள சாரீஸை தெஃப்ட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு சாரி எதுக்கு எடுத்துருக்கேன்னா,
திருடலாம் இல்லை, திருடலாம் இல்லை.
அந்த ரெண்டு சாரி பில் போடாம பண்ண, அது பேர் என்னது?
வீடியோ வீடியோ எடுக்கிறீங்க?
அண்ணே, பில்லு போட்டு தெரியாம எடுத்துட்டு போயிட்டல, தெரியாம எடுத்துட்டு போயிட்டா எல்லாரும் பில்லு எடுத்துட்டு போ, தப்பு தான்.
முன்னாடி என்னது? அதுக்கு முன்னாடி பேர் என்னது? தெரியாம இல்ல, திருட்டு போற.
பில்லு போட்டாச்சு, ரைட்டுன்ட்டேன். அவர் சொன்னாப்புல போட்டாச்சு.
வீடியோ
ரெண்டு பை சேர்த்து ஒரு பை போட்டாச்சு.
எல்லா பைக்கும் சேர்த்து ஒரு பை போட்டாச்சுல.
அதை திருடினதுக்கு அப்புறம்.
போட்டேன்னு சொல்ல.
எங்களுடைய பவுன்சர்ஸ் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம இந்த கம்ப்ளீட் வீடியோல டெமோ பார்க்க போறோம். வாடா. Okay okay. High security system, like billing பண்றாங்க அப்படின்னா நீங்க பில் பண்ணாம அஹ், வெளியில கண்டிப்பா போக முடியாது. We have complete R F I D system. இது இன்னைக்கு நேத்து இல்ல, எக்ஸ்போ டூல இருந்து நாங்க கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேரோட கொஸ்டின்ஸ், எதுக்கு இத்தனை bouncers? That's not for the security. உங்க எல்லாருக்கும் நல்லா சொல்லியிருக்கேன். இன்னைக்கு தெஃப்ட் பண்ணவங்க என்டையர் ஃபேமிலி, அவங்க அவங்க வைஃப், அவங்க அண்ணன், அவங்க அண்ணி, குடும்பத்தோட ஆறு பேர் வந்து மேக்ஸிமம் மோர் தென் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு இங்கே தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சும்மா நாங்கள் எடுத்துகிட்டு வரல. லக்கி பொட்டிக் ஒரு ஸ்மால் கம்பெனியும் இன்னைக்கு டேட்டில் கிடையாது. ஸோ ஃபார்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டாக்ஸை ஃபோர் கண்டெய்னர்ஸில் ஊர் ஊராக எடுத்துகிட்டு போகிறது it's not just a joke. Reels மட்டும் பண்ணுறது எங்களுடைய மோட்டிவ் இல்லை. பேக்ரவுண்ட் பிஸ்னஸில் we are very much strong. So அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் தான் இந்த கம்ப்ளீட் வீடியோவில் பார்த்தீங்க. பட் அவங்கள ஃபைனலாக எக்ஸ்கியூஸ் பண்ணி விட்டோம். இனிமே வரவங்கள விட மாட்டோம்.
திருடாதே பாப்பா திருடாதே.